வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: வேதாத்திரிய ஆன்மீக பயிற்சியின் பயன். முதலில் நாம் ஆன்மீக பயிற்சியில் விளையும் நன்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் பிறர் கேள்விகளுக்கு தெளிவான பதிலளித்து மன நிறைவு தரும் வகையில் அவர்களது ஐயங்களை தீர்க்கலாம். திருப்தியான பதிலை அனுபவபூர்வமாக அறிவின் தெளிவோடு அளிக்க முடியவில்லை எனில் அது யாருக்கும் பயனளிக்காது. இத்தகைய தெளிவின்மையால் முயற்சியை கைவிட்டு விடுபவர்கள் பலர். எந்த குழப்பமும் ஏற்படாமல் கேள்வி கேட்போருக்கு மன தெளிவோடும் உறுதியோடும் பதில் சொல்லும் வகையில் இந்த உணர்கல்வியினை உள்ளது உள்ளவாறு போதிக்க வேண்டும். 1. முறையான உடற்பயிற்சியினால் நோய் வராமல் காத்துக்கொள்கிறோம். எந்த நோய்களும் வராமல் காத்துக்கொள்வதற்கு மட்டுமே இப்பயிற்சிகள் உருவாக்கப்பட்டது. உள்ள நோய்களும் காலத்தால் குணமாகின்றன என்றாலும் அதற்கு பல காரணிகளுக்கு உட்பட்டது. குறைந்தபட்சம் நோயின் கொடுமை குறைகிறது. 2. மனிதனின் உடலை விட முக்கியமான பொருள் உயிர். அது விஞ்ஞான கருவிக்கும் எட்டாதது, அவ்வளவு நுண்மையானது. அந்த உயிரை உணர்வாக பெறுகிறோம். தீட்சையின் முதல் நாளென்றே உயிர் மேல் மனம் வைத்து ஒன்றி ஒன்றி பழகி வர அறிவு நுண்மையும் கூர்மையும் பெறுகிறது. அறிவு நுண்மையும் கூர்மையும் பெறுகிறது. பயிற்சியால் அறிவு பெறும் உறுதி, நுட்பம், ஆற்றல் இவை வாழ்க்கையின் பல வகையினில் வெற்றியடைய செய்கிறது. 3. அகத்தாய்வு பயிற்சியினால் எண்ணத்தின் தன்மையும் தன்முனைப்பால் அறிவு திசை மாறி பேராசை, சினம், கடும்பற்று, வஞ்சம், முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை ஆகிய 6 குணங்களாக அவ்வப்போது மாறுவதும் அந்த உணர்ச்சி வயப்பட்ட குணங்களின் வழியே செயல்புரிய அவற்றால் தனக்கும் பிறர்க்கும் ஏற்படும் தீய விளைவுகளை கண்டுபிடிக்கவும் முடிகிறது. அடுத்து பயிலும் ஆசை சீரமைப்பு, சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் ஆகிய பயிற்சிகள் முறையாக பழகும்போது மனிதன் மனித தன்மையோடு அமைதியும் இன்பமும் காத்து வாழ முடிகிறது.
வாழ்க்கை தத்துவங்கள் 4 வாழ்க்கை தத்துவங்களில் 12ஐயும் ஒவ்வொருவரும் ஆழ்ந்து அறிந்து ஆராய்ந்து உணர வேண்டும். அதிமுக்கியமான தேவைகள் மூன்றையும் அறநெறிகள் மூன்றையும் தனது வாழ்வியலாக பின்பற்றும் போது வீடு பேறு எனும் முக்தி நிலையினை அடையலாம். அதனை செயல்முறைப்படுத்துவது எளிதானது இல்லை என்றாலும் மேலே குறிப்பிட்ட முதல் 3 பயிற்சிகளை தொடர்ந்து விடாமல் முயற்சிக்கும் போது படிப்படியாக முன்னேற்றம் காணலாம். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு வேதாத்திரிய ஆன்மீக பயிற்சியின் பலன். இங்கு ஆன்மீக பயிற்சியின் பலன் என்று இன்றைய சிந்தனை தலைப்பை கொடுத்திருக்கிறோம். aanmeegam என்பது பயிற்சியா? இதுவரை aanmeegam சமுதாயத்தில் எப்படி இருந்தது என்று பார்த்தால் அது ஒரு சடங்கு முறையாக இருந்தது. பல சடங்கு முறைகள் ஆன்மீகத்திலே நமது முன்னோர்களால் பின்பற்றப்பட்டு வந்தது. அதை அப்படியே நாம் வழிமுறையாக பின்பற்றி கொண்டே வந்தோம். ஆனால் அவை சடங்குகளாக மட்டுமே இருந்ததே தவிர அதில் இருக்கக்கூடிய அந்த சடங்குகளுக்கு இருக்கக்கூடிய உட்கருத்துக்கள் சொல்லப்படவில்லை. அதனால் அந்த கருத்துக்கள் இல்லாத வெறும் சடங்குகள் என்ற ஒரு நிலையில் இருக்கும் பொழுது அது நம்பிக்கையின் அடிப்படையிலேயே வளர்ந்து வந்து கொண்டிருந்தது. அதைத்தான் பக்தி மார்க்கம் என்று சொல்லுகிறோம். அந்த அளவில் அது சமுதாயத்தில் இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கை 100% நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கும் வரை அந்த சடங்குகள் கூட ஒரு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த சடங்குகள் கூட ஒரு பயிற்சி என்பது போலத்தான் இருந்தது.
ஆனால் அதை நம்பிக்கையோடு செய்தார்கள், விளங்கி கொண்டு செய்யவில்லை. எப்பொழுது கொஞ்சம் அறிவின் வளர்ச்சி மனிதனிடம் பெருகியதோ, கல்வி அறிவு பெருகியதோ, பெருகிய பிறகு இந்த சடங்குகளை ஏன் செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும் என்றெல்லாம் கேள்விகள் எழுப்பப்பட்டது. அந்த கேள்விகள் எழுப்பப்படும் பொழுது அதற்கான பதிலை சொல்வதற்கு நமது முன்னோர்களுக்கு தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் காலங்காலமாக அவற்றை நம்பிக்கையின் அடிப்படையிலே சடங்காகவே செய்து வந்துவிட்டார்கள். அப்பொழுது என்ன ஆனது? சற்று சிந்தனை செய்யக்கூடிய மனிதர்கள் இந்த சடங்குகளெல்லாம் மூட நம்பிக்கைகள் என்று அதிலிருந்து விலக ஆரம்பித்தார்கள். சமுதாயத்தையும் அதிலிருந்து விலக்கிவிட்டார்கள். இதை பகுத்தறிவு என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு நிறைய மாற்றங்களை சமுதாயத்தில் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது என்ன ஆனது? அந்த சடங்குகளையும் செய்யவில்லை, அதனுடைய கருத்துக்களையும் தெரிந்து கொள்ளவில்லை. மனித சமுதாயம் அந்த இயற்கையின் நியதியிலிருந்து, அறநெறி வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்ல ஆரம்பித்து விட்டது. இங்குதான் சமுதாயத்தில் அந்த அறநெறிக்கு முரண்பாடான வாழ்க்கை என்பதை, இது இப்படி வாழ்வதனால் எந்த ஒரு தவறும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு வாழக்கூடிய அளவுக்கு அந்த பயம் என்பதே போய்விட்டது, மாறிவிட்டது. அங்குதான் சமுதாயத்தில் துன்பம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்ததை பார்க்கிறோம். இந்த நிலையை பார்க்கிறார்கள் vethathiri maharishi அவர்கள். இந்த கருத்து மறைக்கப்பட்ட, அதாவது மூடப்பட்ட, அதைத்தான் maharishi அவர்கள் சொல்வார்கள், அந்த மூடப்பட்ட நம்பிக்கைகள், அதைத்தான் மூட நம்பிக்கை என்று சொல்லுகிறார்கள். அது மூடப்பட்ட நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள் அல்ல. அந்த மூடப்பட்டிருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் முழுமையாக விளக்கி சொல்ல வேண்டும். எனவே விளக்கத்தின் அடிப்படையில் இந்த சடங்குகளை பயிற்சிகளாக மாற்ற வேண்டும் என்று சமுதாயத்துக்கு கொண்டு வந்த முதல் ஞானி அருட்தந்தை vethathiri மகரிஷியாக இருக்கின்றார். இதுதான் இந்த நூற்றாண்டில் அவர் செய்த ஒரு பெரிய ஒரு மாற்றம்.
அதனால்தான் வேதாத்திரிய ஆன்மீக பயிற்சி என்று ஆகிவிட்டது. இங்கே aanmeegam என்பது பயிற்சியாகத்தான் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அது பயிற்சி செய்ய வேண்டும் என்ற அளவில் இது மாறியது. அதனால்தான் ஆன்மீகத்தில் பொதுவாக குரு சிஷ்ய பரம்பரை என்று சொல்வார்கள். குரு என்று ஒருவர் இருப்பார். அவர் இந்தந்த சடங்குகளையெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்வார். அதை செய்து கொண்டிருப்பவர்கள் சீடர்கள். எந்த கேள்வியும் கேட்காமல் செய்து கொண்டிருப்பவர்கள் சீடர்கள். இப்படித்தான் நிறைய ஆன்மீக அமைப்புகள் வளர்ந்து கொண்டிருந்தது. அந்த குருவுக்கு அடுத்து அவர் ஒரு குருவை நியமித்து விடுவார். அவர் குருவாக இருந்து கொண்டே இருப்பார். இப்படி அந்த aanmeegam என்பது எந்தவித பயிற்சியும் எந்தவித விளக்கமும் எந்தவித கருத்தும் இல்லாத சடங்காக இருந்து கொண்டிருந்த நிலையில் மனவளக்கலை என்ற ஒரு பெயரை வைத்து இதை பயிற்சியாக கொடுத்த maharishi அவர்கள் அந்த பயிற்சிகளை ஒரு 3-4 பிரிவாக பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். அதில் உடலுக்கு என்று ஒரு பயிற்சியும், மனதுக்கு என்று ஒரு பயிற்சியும், உயிருக்கு என்று ஒரு பயிற்சியும் கொடுத்து முழுமையாக மனித வாழ்க்கை என்பதற்கான பயிற்சிகள் என்ற அடிப்படையிலே 4 விதமாக அந்த பயிற்சிகளை வடிவமைத்தார்கள். அது எப்படி என்று சொன்னால், ஒரு அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பயிற்சி இந்த உடற்பயிற்சி என்ற அடிப்படையில் முதலில் அவர்கள் அதைத்தான் கொடுத்தார்கள். ஏனென்று சொன்னால், முதலில் உடல் நலம் இல்லை என்று சொன்னால் எந்த ஒரு செயலும் மனிதனால் செய்ய இயலாது. மனிதன் முதலில் தேடுவது உடல் நலம், அதன் பிறகு மனவளம். அப்போ இந்த உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் இந்த மனதிற்கான பயிற்சியையோ வாழ்வில் நாம் அடைய வேண்டிய எந்த ஒரு நிலைகளுக்கான பயிற்சியையும் நம்மால் செய்ய முடியும். எனவே அடிப்படையாக அந்த aanmeegam எதில் தொடங்க வேண்டும் என்று சொன்னால் உடல் நலத்தில் தொடங்க வேண்டும் என்று இந்த உடற்பயிற்சி என்பதை வடிவமைத்தார். பக்தி மார்க்கத்தில் கூட அந்த உடலை அசைத்து ஒரு பயிற்சி செய்வது போல்தான் நிறைய கொடுத்திருந்தார்கள். ஒரு தோப்பு கரணம் போடுவது முதற்கொண்டு அதில் சுற்றி வரக்கூடிய அந்த நடைப்பயணம், அதே போல் அந்த கோவிலில் பிரகாரம் சுற்றுவது, இது போன்ற நிறைய இடங்களில் இவையெல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவையெல்லாம் எப்படி ஆகியது? அந்த தோப்புக்கரணம் உட்கார்ந்து போடணும் அப்படிங்கிறது சிறிது சிறிதாக உட்காரவே முடியவில்லை. லேசாக காதை பிடிக்கக்கூட முடியாத ஒரு நிலையில் ஒரு அசைவை லேசாக கொடுத்துவிட்டு செல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இது ஏதோ கடவுளுக்காக நாம் அந்த தோப்புக்கரணம் போடுகிறோம், வேண்டுதலுக்காக போடுகிறோம் என்ற ஒரு நிலை வந்துவிட்டது. சமுதாயத்தில் என்ன சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள்? நீ இப்படி தோப்புக்கரணம் போட்டால், நீ அந்த வேண்டுதலை வைத்து விட்டால் அது நடந்து விடுமா என்று கிண்டலும் கேலியும் செய்யக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது. இங்கு maharishi அவர்கள் இது அனைத்தும் கடவுளுக்காக அல்லப்பா, அது உனக்காக, அது நமக்காக. இந்த பயிற்சிகள் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை நாம் உணர்வதற்காக, நமது உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் சிறிது சிறிதாக குணம் அடைவதற்காக, புதிதாக நோய்கள் வராமல் இருப்பதற்காக என்று இது நமக்காக என்ற விளக்கத்தை கூறி முதலில் இந்த உடற்பயிற்சி என்பதை கொடுத்தார்கள். அதையும் கொடுக்கும் பொழுது எப்படி கொடுத்தார்கள்? வேதாத்திரிய ஆன்மீக பயிற்சி எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இது யோகாசனம் என்று ஒரு கடுமையாக இருந்த பயிற்சிகளை எளிமைப்படுத்தி எல்லோரும் எப்பொழுதும் செய்யக்கூடிய அளவில், அதில் சிரமமே இல்லாத அளவில் அதை கொடுத்தார்கள். இது எப்பொழுதும் செய்யக்கூடிய பயிற்சிகள். ஆனால் இந்த யோகாசனம் என்பது அப்படி அல்ல. அந்த யோகாசனத்தில் எப்பொழுதும் செய்யக்கூடியது என்று ஒரு பகுதி இருக்கிறது. மீதியெல்லாம் ஏதாவது உடலில் ஒரு நோய் இருக்கிறது என்று சொன்னால் அதை குணப்படுத்துவதற்காக மட்டுமே செய்யக்கூடிய பயிற்சிகளாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த யோகாசனம் வகுப்பு என்று சொல்பவர்கள் எல்லா யோகாசனத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அது அப்படி இருக்கக்கூடாது என்று maharishi அவர்கள் உணர்ந்து எப்பொழுதும் செய்யக்கூடியதை உடற்பயிற்சி என்று கொடுத்துவிட்டு மற்ற யோகாசனங்கள் தேவைப்படுபவர்கள் தேவைப்படும் பொழுது செய்யலாம் என்று அதை பயிற்சியாக கொடுத்தார்கள். எந்த வகையிலும் vethathiri ஆன்மீக பயிற்சிகள் அதில் பக்க விளைவு என்பது இல்லாமல் இருக்கக்கூடியதாக வடிவமைத்தது. அதில் ஒரு பெரிய ஒரு சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆக இந்த உடற்பயிற்சி என்பது வருமுன் காப்பது, நோய் வராமல் காப்பது என்பதுதான் அதில் 100% அதனுடைய பலன்.
அதுபோக அதை செய்து கொண்டிருக்கும் பொழுது நாம் நோய் வருவதற்கான காரணத்தை நிறுத்திவிட்டால் இருக்கக்கூடிய நோய் குணமாவதற்காக உரிய செயல் அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கும். சிறிது சிறிதாக இருக்கக்கூடிய நோயும் குறையும் என்பதுதான் உண்மை. இப்போது அந்த அடிப்படையில் அந்த உடற்பயிற்சி செய்துவிட்டோம். எதற்காக இந்த உடற்பயிற்சி என்று சொல்லும்போது அந்த உடல் ஆரோக்கியமாக இருந்து கொண்டு மனதுக்கான பயிற்சி செய்வதற்காக என்று சொல்லலாம். dhiyanam செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலில் அதற்கு இந்த உடம்பு ஒத்துழைக்க வேண்டுமே, அதற்காக உடற்பயிற்சி. அப்போ உடற்பயிற்சி முடிந்தவுடன் dhiyanam. dhiyanam என்பதை விளக்கம் கூறி தீட்சை கொடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டம், ஒரு பயிற்சி முறை வேதாத்திரியத்தில் தான் இருக்கிறது. dhiyanam என்பது இப்படி செய்யுங்கள், அதில் என்ன செய்கிறோம் தெரியாது, அதை பற்றியெல்லாம் யாரும் சொல்வதே இல்லை. இங்கு maharishi அவர்கள் உயிர் என்றால் என்ன, உடலுக்குள் உயிர் எப்படி ஓடுகிறது, அது எதை மையமாக வைத்து ஓடுகிறது, அந்த மையத்தை எங்கிருந்து எங்கு மாற்ற வேண்டும், அந்த மையங்கள் என்றால் என்ன, இவற்றையெல்லாம் எப்படி மாற்றுகிறோம் என்பதையெல்லாம் விளக்கம் சொல்லித்தான் இந்த dhiyanam என்பதை கொடுக்கிறார்கள், தீட்சை என்பதை கொடுக்கிறார்கள். அது உயிர் உணர்வு dhiyanam, குண்டலினி யோகம் என்று சொல்லுகிறோம். அதையும் எளிமைப்படுத்தி எளிய குண்டலினி யோகம் என்று மாற்றினார்கள். ஏன் என்று சொன்னால் இது குடும்பத்திலிருந்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு யோகம் என்று மாற்றினார்கள். இப்படி இந்த குண்டலினி யோகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் குடும்பத்திலிருந்து விலகி சந்நியாசம் அடைய வேண்டும் என்று இருந்த ஒரு காலம் இருந்தது. ஆனால் அதை மாற்றி குடும்பத்தில் இருந்து கொண்டே இதை செய்வதற்கான ஒரு வழிமுறையில் அதை எளிமைப்படுத்தினார்கள். அதிலும் அந்த ஒவ்வொரு மையத்தையும் நேரடியாக மூலாதாரத்தில் இருந்து சுழுமுனை வழியாக ஏற்றுவதற்கு பதில் முதலிலே அதை பைபாஸ் செய்து அதை நேரடியாக அக்கினி என்பதில் கொடுத்து அதை சாந்தி தவமாக கொடுத்து அதை அனைவருக்கும் எளிதாக செய்யக்கூடிய நிலையில் பயிற்சியை வடிவமைத்ததுதான் இந்த குண்டலினி யோகம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் எல்லா காலங்களிலும் செய்யக்கூடிய அளவுக்கு அதை எளிமைப்படுத்தி கொடுத்தார்கள். இது விளக்கத்தோடு கொடுத்ததுதான் இதில் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கிறது. அதன் பிறகு அந்த dhiyanam செய்யும் பொழுது மனதுக்கு ஒரு கூர்மையும் மனதுக்கு ஒரு மேன்மையும் ஒரு அறிவின் நுட்பமும் கிடைக்கிறது என்று கண்ட பிறகு அந்த இடத்திலே மனதுக்கு ஒரு வளம் வந்துவிட்டது. அதை எப்படி வாழ்வில் பயன்படுத்த வேண்டும் என்று அந்த வாழ்வின் நோக்கம், வாழ்க்கை தத்துவம், அதிலிருந்து நாம் எவ்வளவு விலகி இருக்கிறோம், அதிலிருந்து நாம் எப்படி திரும்பி வர வேண்டும், ஏன் திரும்பி வர வேண்டும், இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம்தான். என்ன என்று சொன்னால், துன்பம் இல்லாத வாழ்க்கை வேண்டும். இது எல்லா மனிதனும் தேடுவது. துன்பம் நீங்கி இன்பமாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும். இது எல்லோரும் விரும்புவது. மனிதர்கள் விரும்பாத ஒன்று துன்பமான வாழ்க்கை. அப்போ அந்த துன்பத்துக்கான காரணங்களை எல்லாம் களைவது என்பதற்காக அகத்தாய்வு பயிற்சிகள் என்று பிரம்மஞானம் வரை பயிற்சிகளை வடிவமைத்தார்கள். ஆக vethathiri ஆன்மீக பயிற்சிகள் என்பது முழுமையான வாழ்க்கை, மனித வாழ்க்கை என்பதற்குரிய அனைத்து தத்துவங்களையும் விளக்கி கூறி அதை எளிமையாக பயிற்சி செய்யக்கூடிய அளவில் இருக்கிறது. இதில் முழுமை இருக்கிறது. இந்த பயிற்சிகளிலே ஒரு 4 தத்துவங்கள் மிக குறிப்பிடத்தக்க தத்துவங்கள். காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல் விளைவு தத்துவம். இப்போது இந்த நாளும் மிக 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 தெளிவை கொடுக்கக்கூடிய தத்துவம். தெளிவை கொடுக்கக்கூடியது என்று சொன்னால், அதாவது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில், அதாவது ஒரு லாஜிக்கல் திங்கிங் என்று சொல்வார்கள். அப்படி நாம் சிந்தனை செய்து பார்த்தால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதில் கொடுக்கக்கூடிய அளவில் இந்த பயிற்சிகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த vethathiri ஆன்மீக பயிற்சிகளாக மாற்றியதனால் அவர்கள் சீடர்கள் என்று யாரையும் உருவாக்கவில்லை. இங்கு இதுதான் மிக ஒரு உயர்ந்த ஒரு இடம். அவர்கள் என்ன உருவாக்கினார்கள்? அனைத்து ஆசிரியர்கள், அனைத்து சீடர்கள் என்பவர்களை ஆசிரியர்கள் என்று ஆக்கி இந்த பயிற்சியை செய்யக்கூடிய அவர்கள் பயிற்சியை கொடுக்கக்கூடியவர்களாகவும் மாற்றினார்கள். அதனால தான் vethathiri ஆன்மீக பயிற்சிகள் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் லட்சக்கணக்கான ஆசிரியர்களை உருவாக்கினார்கள். இது எதற்காக என்று சொன்னால், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இது கிடைக்க வேண்டும். அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும், இந்த உலகம் அமைதி பெற வேண்டும். ஆக இந்த vethathiri ஆன்மீக பயிற்சியின் நோக்கம் என்பதே உலக அமைதி. உலக அமைதி என்றால் உலகில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் அமைதியாக இருக்க வேண்டும். அவர்கள் அமைதியாக இருந்தால் எல்லா உயிரினங்களும் அமைதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், நிறைவாக இருக்கும். இதுதானே நாம் தேடிக்கொண்டிருப்பது என்ற அடிப்படையில் இதை பயிற்சியாகவும் அந்த பயிற்சியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களாகவும் மாற்றி இந்த குரு சீடர் என்ற ஒரு நிலையை மாற்றி அனைவரையும் குரு என்ற நிலைக்கு உயர்த்திய பெருமை அருட்தந்தை vethathiri maharishi அவர்களே சாரும். அப்படிப்பட்ட ஒரு பயிற்சி தான் மனவளக்கலை என்ற பயிற்சியாக இருக்கிறது. இதை நாம் உள்ளது உள்ளபடி maharishi அவர்கள் எப்படி அந்த கருத்துக்களை கூறினார்களோ அந்த கருத்து பிசகாமல், பொதுவாக இந்த குரு சீடர் பரம்பரையில் இந்த கருத்துகள் சீடர்களால் சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாற்போல் மாற்றப்பட்டு அவை எங்கோ ஒரு மாற்றத்தை அடைந்து விடுகிறது. அப்படி ஆகாமல் இந்த தத்துவம், அதில் இருக்கக்கூடிய விளக்கம், அதனுடைய உண்மையான பலன்கள், இவற்றை உள்ளது உள்ளபடியே நாம் சமுதாயத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுவதுதான் tamil anandha yogam அறக்கட்டளை. இதன் மூலமாக இப்பொழுது நாம் பயிற்சிகள் கொடுத்து கொண்டிருக்கிறோம், தத்துவ விளக்கங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது உள்ளது உள்ளபடி உண்மையை வேதாத்திரிய தத்துவமாக உரைப்பது என்பதுதான் இதன் நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது செயல்பாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த செயல்பாடுகளில் இணைந்து பயணித்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி, இன்னும் இந்த தத்துவம் உலகம் முழுவதும் விரிந்து செல்வதற்கு அனைவரும் இதை அனைவருக்கும் பகிர்ந்து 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 இதை விரிவு வர செய்வோம். அனைவருக்கும் இந்த வேதாத்திரிய ஆன்மீக பயிற்சிகளை எடுத்துச் செல்வோம். அந்த புண்ணியம் நமது சந்ததிகள் வரை, நமது பேர குழந்தைகள் வரை அனைவரையும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு உதவிகரமாக இருக்கும் என்ற அடிப்படையில் இதை தொண்டாக செய்வோம். தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.